ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோரை விடுதலை செய்யவும், பார்வையற்றோர் பார்வை பெறும்படி செய்யவும்,
எடுத்து வாசி. எடுத்து வாசி.
மாதா தொலைக்காட்சியின் இனிய இதயங்களே, எடுத்து வாசி பருவம் இரண்டில் அரசர்கள் இரண்டாம் புத்தகம் நான்காம் அதிகாரத்தை துவங்க இருக்கின்றோம். மூன்றாம் அதிகாரத்தில் எவ்வாறு மூன்று நாடுகள், வடநாடும் தென்னாடும் ஏதோம் நாடோடு இணைந்து மோவாபியர்களுக்கு எதிராக ஏற்பட்ட போரில் வெற்றியடைந்த நிகழ்வில் நாம் முடித்திருக்கின்றோம். இப்பொழுது நான்காவது அதிகாரத்தில் நுழைய இருக்கின்றோம். இதற்கான தெளிவுகளை விளக்கங்களை நமக்கு கொடுக்க இருக்கின்றவர் அருட்பணியாளர் ரேமன் ஜோசப் அடிகள். நாம் வரவேற்போம். வணக்கம் தந்தையே.
வணக்கம்.
தந்தையே, நாம் இப்பொழுது நான்காம் அதிகாரத்தில் நுழைய இருக்கின்றோம். விளக்கங்களை சொல்லுங்க தந்தையே.
நான்காம் அதிகாரம் என்பது மீண்டும் எலிசேயு இறைவாக்கினருடைய அந்த செயல்கள் பற்றியது. ஏறக்குறைய எலிசா எலியா இறைவாக்கினுடைய செயல்பாடுகளுக்கு அடுத்து இந்த ரெண்டு அதிகாரங்கள் முடிந்தவுடனே மூன்றாம் அதிகாரம், இப்பொழுது நான்காம் அதிகாரம், அதுவும் எலிசேயுடைய செயல்கள் சம்பந்தப்பட்டதுதான். இதில் குறிப்பாக அவர் செய்த ஐந்து செயல்களை பற்றிய விளக்கங்கள் இங்கே இருக்கிறது. முதலாவது சூனாம் என்கிற ஊரிலே நடந்த நிகழ்வு. அதன் பிறகு அவருடைய வேறு சில செயல்பாடுகள். இந்த நான்காம் அதிகாரத்தை நாம் ஒட்டுமொத்தமாக பார்க்கிற போது அரசர்கள் இரண்டாம் புத்தகத்தினுடைய பெரும்பிரிவாகிய பிளவுபட்ட நாடுகள் என்கிற தலைப்பில், அதாவது ரெண்டு அரசர்கள் ஒன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் பதினேழு முதல் நாற்பத்தி ஒன்று அந்த பகுதியில் இது அடங்குகிறது. அதில் உள்ள அந்த இரண்டாம் பகுதி எலிசேயுடைய பணி. அது வந்து இரண்டாம் அதிகாரம் பத்தொன்பதிலிருந்து ஒன்பதாம் அதிகாரம் பதிமூன்று வரை செல்கிறது. அதில் நான்காம் அதிகாரம் இடம்பெறுகிறது. இப்போ நான்காம் அதிகாரத்தினுடைய பிரிவுகளை பார்ப்போம். இதை வந்து இரண்டு பெரும் பிரிவுகளாக பிரிக்கலாம். முதலாவது பிரிவு வந்து கைம்பெண் மற்றும் குழந்தை பேர் இல்லா பெண் ஆகியோருக்கு நிகழ்ந்த வல்ல செயல்கள்.
இது வந்து பொது பிரிவு, முதலாவது பொது பிரிவு. அதில் வந்து மூன்று பிரிவுகள் இருக்கிறது. முதலாவது பிரிவு வந்து ஏழை கைம்பெண்ணுக்கு எலிசாவினுடைய உதவி, அது நான்காம் அதிகாரம் ஒன்று முதல் ஏழு. இரண்டாவது பிரிவு குழந்தை பேறு அற்ற பெண்ணுக்கு மகன் பிறத்தல், அது வந்து நான் சூனாம் நகரிலே நடப்பது, நான்காம் அதிகாரம் எட்டு முதல் பதினேழு. மூன்றாவது வந்து மூன்றாவது பிரிவு சூனாமிய பெண்ணின் மகன் உயிர் பெறுதல், அது வந்து பதினெட்டு முதல் முப்பத்தி ஏழு. ஆக இந்த மூன்று பிரிவுகளை உள்ளடக்கியதாக இந்த முதல் பகுதி இருக்கிறது. அதாவது கைம்பெண் மற்றும் குழந்தை பேறு இல்லாத பெண் ஆகியோருக்கு நிகழ்ந்த வல்ல செயல்கள். இரண்டாவது பகுதியை எடுத்துக்கொண்டோம் என்றால் உணவு வழங்குதல் குறித்த வல்ல செயல்கள். அது வந்து முப்பத்தி எட்டாம் வசனத்திலிருந்து நாற்பத்தி நான்காம் வசனம் வரை ஏறக்குறைய ஏழு வசனங்களை உள்ளடக்கி இருக்கிறது. அதில் முதல் பிரிவு வந்து கூழில் கலந்த நஞ்சு நீக்கப்படல், அது வந்து நான்காம் அதிகாரம் முப்பத்தி எட்டு முதல் நாற்பத்தி ஒன்று நான்கு வசனங்களை உள்ளடக்கி இருக்கிறது. அதற்கடுத்து ரெண்டாவது பிரிவு அப்பம் பழுகச் செய்தல், இது வந்து நான்காம் அதிகாரம் நாற்பத்தி ரெண்டிலிருந்து நாற்பத்து நான்கு முடிய. ஒட்டுமொத்தமாக பார்க்க பார்த்தோம் என்றால் மொத்தம் நாற்பத்தி நான்கு வசனங்கள் இந்த அதிகாரத்திலே உண்டது உள்ளது. இது நாற்பத்தி நான்கு வசனங்கள் இரண்டு பெரும் பிரிவுகளாக இருக்கிறது. ஒன்று முதல் முப்பத்தி ஏழு ஒரு பிரிவாகவும் முப்பத்தி எட்டு முதல் நாற்பத்தி நான்கு இன்னொரு பிரிவாகவும் இருக்கிறது. முதல் பிரிவில் வந்து மூன்று பிரிவுகளும் இரண்டாவது பிரிவில் இரண்டு பிரிவுகளும் இருக்கிறது. ஆக மொத்தம் ஐந்து பிரிவுகளாக இது பார்க்கப்படுகிறது. எனவே இந்த ஒரு சிறிய முன்னுரையோடு இந்த பகுதியில் உள்ள முதல் பிரிவை பார்ப்போம். அதாவது கைம்பெண் மற்றும் குழந்தை பேறு இல்லாத பெண் ஆகியோருக்கு நிகழ்ந்த வல்ல செயல்களில் முதல் வல்ல செயலை பார்ப்போம். அதில் மூன்று வல்ல செயல்கள் இருக்கிறது. முதல் வல்ல செயலை பார்ப்போம். அந்த வல்ல செயல் என்னன்னா, ஏழை கைம்பெண்ணுக்கு எலிசாவின் உதவி, நான்காம் அதிகாரம் ஒன்று முதல் ஏழு. இது வந்து எலிசா செய்த நான்காவது வல்ல செயல். ஏற்கனவே மூன்று வல்ல செயல்களை பார்த்திருக்கிறோம். அத்தோடு ஒரு தண்டனை தீர்ப்பை, அவர் வழங்கிய தண்டனை தீர்ப்பையும் பார்த்தோம். இப்போ மூன்றுக்கு அடுத்து நான்காவது வல்ல செயல். இந்த வல்ல செயலை நான்காம் அதிகாரம் ஒன்று முதல் வசனத்தில் பார்ப்போம்.
அப்பொழுது இறைவாக்கினர் குழுவினரை சார்ந்த ஒருவரின் மனைவி எலிசாவிடம் வந்து கதறி அழுது.
இறைவாக்கினர் குழுவினரை சார்ந்த ஒருவரின் மனைவி, எந்த ஊர் என்றெல்லாம் குறிப்பு இல்லை.
இறைவாக்கினர் எங்கே இருக்கிறார் என்கின்ற அந்த குறிப்பும் இல்லை. ஆனால் நமக்கு அந்த முந்தைய பகுதியை பார்க்கிற போது அவர் வந்து எங்கே இருக்கிறார் என்றால், ஏற்கனவே நாம் பார்த்தோம், ஏதோமிலே அவர் இருந்திருக்கலாம், அதாவது ஏதோம் பகுதியிலே அல்லது பெர்ஷபா பகுதியிலே அவர் இருந்திருக்கலாம் என்று நாம் சுட்டி காட்டினோம். அதன் பிறகு அவருடைய இடம் எங்கு என்பது நமக்கு தெளிவு இல்லை. இப்பொழுது மூன்றாவது பகுதியில் எந்த இடத்தையும் சொல்லாமலே இந்த நிகழ்வானது இங்கே விளக்கி சொல்லப்படுகிறது. எனவே இந்த நான்காம் அதிகாரத்தினுடைய முதல் வசனம் இறைவாக்கினர் குழுவை பற்றி பேசுகிறது. நம்ம எலியாவை பற்றி பேசுகின்ற போது இறைவாக்கினர் குழுவை பற்றி பார்த்தோம். அதாவது எலியாவினுடைய சிந்தனைப்படி வாழ்கின்ற இறைவாக்கினர்கள். எலியாவுக்கென்று ஒரு பணிநிலை இருக்கிறது. அப்போ அந்த பணி தெளிவும் பணி நிலையும் உள்ள சிந்தனையாளர்கள் அவரோடு கரம் கோர்க்கிறார்கள். எலியா பாரம்பரியத்திலிருந்து வந்தவர் தான் எலிசேயு. அதனால் எலிசேயு எலியா பாரம்பரியத்தில் வந்த அந்த குழுவினரை தொடர்ந்து கண்காணிக்கிறார், வழி நடத்துகிறார்.
வழி நடத்துகிறார்.
அப்படின்னா இது ரெண்டுமே ஒன்றாகத்தான் இருக்க வேண்டும். எலியாவுக்கு தனியாகவும் எலிசேயுவுக்கு தனியாகவும் குழுக்கள் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் குறைவு. எலியாவினுடைய சீடர்கள் எலிசேயோடு இணைந்து கொள்கிறார்கள். அதாவது எலியாவினுடைய சீடர்களில் ஒருவர் எலிசாவாக உயர்த்தப்படுகிறார். அந்த பொறுப்பை இவர் ஏற்றுக்கொள்கிறார்.
ஆம்,
அவருக்குரிய அந்த வலிமையை இவர் இரண்டு முறை பங்கு பெற்று சொல்வதனால அவருடைய எலியாவுடைய சீடர்களும் இவரோடு கரம் கொடுக்கிறார்கள். அதனால் இதில் என்ன பொருள் என்றால், சிந்தனைகளில் மட்டுமல்ல, அதாவது எலியாவுடைய சிந்தனையை இவர்கள் உள்வாங்குவது மட்டுமல்ல, அந்த சிந்தனைப்படி வாழ்வது மட்டுமல்ல, ஒருவரோடு ஒருவர் தோள் கொடுத்துக் கொள்கிறார்கள். ஒரு இறைவாக்கினருக்கு ஏதாவது சின்ன பிரச்சினை என்றாலும் கூட மற்ற இறைவாக்கினர் அதற்கு உதவிக்கரம் நீட்டுகிறார். அதான் உண்மையில் நடக்க வேண்டிய ஒன்று. ஒரு மனிதனுக்கு துணை வரு தேவைப்படுகின்ற போது துணை நிற்பது அது வந்து இறைவாக்கினுடைய பண்பு நலன்களில் ஒன்று. ஊன்றுகோள் போல, ஒரு மனிதனுக்கு ஊன்றுகோள் போல இருக்க வேண்டியது ஒரு தலைவனுடைய பணி.
அவனுடைய நிலைகளை உணர்ந்து, அவனுக்கு அவனுடைய தேவைகளை உணர்ந்து இவனுக்கு வந்து நாம் கரம் கொடுக்க வேண்டும் என்ற நிலையில் ஒரு தலைவன் தன் ஊழியனை அல்லது தனக்கு தன்னை பின்பற்றுகிறவனை பார்க்க வேண்டும். இந்த இறைவாக்கினர் குழுவினரை சார்ந்த ஒருவருடைய மனைவி எலிசாவிடத்தில் வந்து என்ன கதறி அழுகிறார்.
உம் அடியாராகிய என் கணவர் இறந்து விட்டார்.
ஆக அதான் நிகழ்வு. இவர் வந்து ஒரு விதவை பெண், கைம்பெண், கணவனை இழந்த கைம்பெண். ஆனால் இவருடைய கணவர் இறைவாக்கினரோடு தொடர்பில் இருந்திருக்கிறார், இறைவாக்கினராக இருந்து இருந்திருக்கிறார். இப்போ இறைவாக்கினர் குழுவில் இல்லை, இல்லை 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 என்றால் இறந்து விட்டார்.
இறந்து விட்டார்.
ஆனால் இறந்துவிட்டால் கூட இறைவாக்கினருடைய குழுவை இவர்கள் சார்ந்திருக்கிறார்கள். அதனால் கணவன் இறந்துவிட்டால், இறைவாக்கினராக இருக்கிற கணவன் இறந்துவிட்டால் அந்த குழுவுக்கும் அந்த குடும்பத்திற்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று சொல்லிவிட முடியாது. அப்போ அந்த இறைவாக்கினர் குழுவினுடைய தலைவர் தொடர்ந்து அந்த இறைவாக்கினருடைய குடும்பத்தை கண்காணிக்க வேண்டிய சூழலில் இருக்கிறார். அந்த அடிப்படையில் தான் இந்த பெண் இறைவாக்கினருடைய குழுவினுடைய தலைவராகிய எலிசேவிடத்திலே வருகின்றாள், கதறி அழுகின்றார். அவருடைய வேண்டுகோள் என்ன?
அவர் ஆண்டவருக்கு அஞ்சி நடந்தவர் என்பது உமக்கு தெரியும்.
அந்த இறைவாக்கினர் யாவேக்கு அஞ்சி நடக்கின்றவர்.
அவருடைய கடன்காரன் என் இரு பிள்ளைகளையும் தமக்கு அடிமைகளாக எடுத்துக்கொள்ள வந்திருக்கிறான் என்றார்.
ஆக இதுதான் இஸ்ராயல் நாட்டினுடைய நிலை. அதுவும் குறிப்பாக சமாரியா நாட்டினுடைய நிலை. மக்கள் வந்து தங்களுடைய வாழ்வாதாரங்களையெல்லாம் இழந்து விடுகிறார்கள். நம்ம ஏற்கனவே இதை பற்றி ப பார்த்தோம். எலியா காலத்திலே இது நிகழ்ந்தது. நாபோத்தினுடைய திராட்சை தோட்டத்தை அரசன் தவறான வழியில் பறிக்கிறான். இப்போ அரசனே பறிக்கின்ற போது மற்றவர்களெல்லாம் தங்களுடைய கைகளை எல்லாம் சும்மா வச்சுக்கிட்டு இருக்க மாட்டாங்க. இந்த சரங்கு பிடித்தவனுடைய கையும் சீல் பிடித்தவனுடைய கையும் சும்மா இருக்காது அப்படிம்பாங்க. நோண்டிக்கிட்டே இருக்கும், அதை அரிக்க அரிக்க அதை தே தேய்ச்சிக்கிட்டே இருப்பான். அதுபோல தான் இந்த அரசர்கள் தலைவர்கள் எப்போ வந்து ருசி கண்டார்களோ தொடர்ந்து இவங்க என்ன பண்ணுவாங்க, எளியவர்களுடைய வாழ்வாதாரங்களையும் சுரண்டி கொண்டே இருப்பார்கள். அரசன் எந்த வழியோ அதே போல தான் மற்றவர்களும். நமக்கு தெரியும் ஆகாப்பு எப்படியெல்லாம் செய்தான். ஆகாப்பு என்பது நீண்ட காலமல்ல, யோராமுடைய தந்தை.
தந்தை.
அதனால் கொஞ்ச காலம்தான் ரெண்டு பேருக்கு இடைவெளி இருக்கிறது. எனவே ஆகாப்பு காலத்திலே இப்படிப்பட்ட அநியாயங்கள் நடந்தபோது அவருக்கு பின்னால் வந்த யோராமுடைய காலத்தில் மாற்றங்கள் பெரிது நிகழ்ந்து விட்டது என்றால் சொல்ல முடியாது. அந்த அடிப்படையில் தான் இங்கே வந்து கடன்காரர்கள் என்ன செய்கிறாங்க, எளிய மக்களை துன்புறுத்துகிறார்கள். கடன் கொடுக்கக்கூடாது என்று சட்டம் இல்லை, ஆனால் வட்டிக்கு கடன் கொடுக்கக்கூடாது, அதுதான் முக்கியம். திருப்பாடல் பதினைந்து அழுத்தம் திருத்தமாக சொல்லுகிறது. அதாவது வட்டிக்கு கடன் கொடுக்காதவன் பேறு பெற்றோன் என்று சொல்லுகிறது. நீ கடன் கொடுப்பதில் வந்து பிரச்சனை இல்லை, ஒருவனுடைய உதவிக்கு துணை நிற்பது அது நல்ல செயல்தான். ஒருவனுக்கு தேவை இருக்கிறது, அந்த தேவையில் வந்து நீ பங்கேற்பது, அவனுக்கு கைதூக்கி விடுவது அது நல்ல செயல். நண்பன் வந்து தனக்கு இல்லாத போது துணை செய்கின்றவர் தான் நண்பன். A friend in need is friend indeed.
Deed.
ஒரு தேவையில் இருக்கிற ஒரு மனிதனுக்கு எவன் உதவி செய்கின்றானோ அவன்தான் ஒரு நண்பன், உற்ற நண்பன்.
உற்ற நண்பன்.
அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது இங்கே கடன் கொடுப்பது என்பது தவறான செயல் அல்ல. ஆனால் வட்டிக்கு கடன் கொடுப்பது அதான் இங்கே நடக்குது. இப்போ அந்த வட்டிக்கு கடன் கொடுத்து விட்டு கடன்காரன் அந்த பணத்தை திரும்ப இந்த குடும்பம், இறைவாக்கினுடைய குடும்பம் கொடுக்க முடியவில்லை. அதுவும் குறிப்பாக விதவைப்பெண், இஸ்ராயல் மக்கள் மத்தியில் விதவைப்பெண்ணுடைய நிலை வந்து மிக கேவலமான நிலை. கணவனை இழந்து விட்டால், ஆனால் அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது, மீண்டும் திருமணம் செய்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு வந்து சட்டம் வழங்கி இருக்கிறது. லீவரைட் லேவிய திருமண முறை பிரகாரம் இறந்த கணவனுடைய தம்பியையோ அல்லது சகோதரனையோ அந்த மனைவி வந்து திருமணம் செய்து கொண்டு தன்னுடைய இறந்த கணவனுக்கான வாரிசை பெற்றுக்கொள்ளலாம் என்கிற அந்த முறை இருக்கிறது. இருந்தாலும் கைம்பெண்கள் என்றாலே அவர்கள் வந்து விலக்கி வைக்கப்பட்டவர்கள், அவர்களுக்கு எந்த அதிகாரமும் இல்லை, அவர்கள் பிறரை நம்பித்தான் வாழ்கிறார்கள் என்கிற நிலை இருக்கிறது. அதுவும் குறிப்பாக இரண்டு பிள்ளைகள், இந்த ரெண்டு பிள்ளைகளுடைய வளர்ச்சி இருக்கிறது, அவங்களுக்கு உணவு கொடுக்கணும், அவங்களுக்கு இன்னும் மற்ற தேவைகள் இருக்கிறது. அப்போ இவற்றுக்கெல்லாம் உதவி செய்யக்கூடிய கட்டத்தில் இந்த பெண் இருக்கிறார். அதுக்காக அவர் அவர்கிட்ட பணம் இருக்காது, தொழில் செய்யக்கூடிய வாய்ப்பு இல்லை, கைம்பெண்ணுக்கு வந்து தொழில் செய்யக்கூடிய சூழல் இல்லை.
அவங்க சொந்தக்காரர்களோ அல்லது உறவினர்களோ உதவினால் மட்டும்தான் இந்த குடும்பம் வாழ முடியும். அந்த அடிப்படையில் இவர் வந்து கடன் வாங்குகிறார். அப்படி கடன் வாங்குகின்ற போது அந்த கடன்காரன் என்ன பண்றான்? இவருடைய பிள்ளைகளை தனக்கு அடிமையாக எடுத்துக்கொள்ள வருகிறார். கடன் தீர்க்க முடியல. அப்போ கடன் தீர்க்க முடியலன்னா என்ன பண்ணணும்? பிள்ளைகளை வந்து நீ வேலைக்கு அனுப்பு, என்னுடைய வேலையை வந்து நீ செய்வதற்குரிய சூழலை உருவாக்கு. அப்படிதான் அவன் கேட்குறான். இரு பிள்ளைகளையும் தனக்கு அடிமைகளாக எடுத்துக்கொள்ள வந்திருக்கிறேன் என்கிறான். இப்போ இஸ்ராயல் மக்கள் மத்தியில் அடிமைகள் உண்டா? அடிமைகள் உண்டு. அவர் எகிப்திலே அடிமைகளாக இருந்தார்கள். எகிப்து இந்த எகிப்திலே அடிமைகளாக இருந்தவர்களை விடுவித்து வந்தவர் தான் மோசே. அப்போ எகிப்திலே அடிமையாக இருந்தவர்கள் வாக்களிக்கப்பட்ட நாட்டுக்குள் வந்தபோது அவர்கள் வந்து உரிமை குடிமக்களாக வருகிறார்கள். ஆனால் என்ன நிகழ்கிறது? வாக்களிக்கப்பட்ட நாட்டுக்குள் வந்த உடனே எல்லாரும் உரிமையை வைத்துக் கொள்ளுகிறவர்களாக இல்லை. தங்களுடைய சூழலால் ஒரு சிலர் என்ன பண்றாங்க? மீண்டும் அடிமைகளாக மாறுகிறார்கள்.
அடிமைகளாக மாறுகிறார்கள்.
ஒன்று சமூக அடிமைத்தனம் வருகிறது, அல்லது தனி மனித அடிமைத்தனம் வருகிறது, அல்லது ஒரு நாடு இவர்களை அடிமைப்படுத்துகிறது. இது அடிக்கடி நடக்கிறது. நீதி தலைவர்களுடைய புத்தகமே அதான். பிற நாடுகள் இவர்களை மீண்டும் அடிமைப்படுத்துகிறது. அண்டை நாடுகள், அது வந்து ஏதோமியர்களாக இருக்கலாம், அல்லது மோவாபியர்களாக இருக்கலாம், அல்லது அம்மோனியர்களாக இருக்கலாம், அல்லது அமலேக்கியர்களாக இருக்கலாம், அல்லது கனானியர்களாக இருக்கலாம், அல்லது பெலிஸ்தியர்களாக இருக்கலாம், அல்லது பொனீஷியர்களாக இருக்கலாம். இப்படி பல இன பல நாட்டு மக்கள் வந்து இவங்களை அடிமைப்படுத்துகிறாங்க. நீதி தலைவர் புத்தகம் அது சுட்டி காட்டுகிறது. அது போக சமூகங்கள் அடிமைப்படுத்துகிற நிலை இருக்கிறது. சமூகங்களில் அவர்களுக்குள்ளே இருக்கிற, இஸ்ராயலுக்குள்ளே இருக்கிற வெவ்வேறு கோத்திரங்கள், ஒரு கோத்திரம் இன்னொரு கோத்திரத்தை அடிமைப்படுத்துகிற நிலையெல்லாம் இருக்கிறது.
அடிமைப்படுத்த
அது போக தனி மனிதர்கள் குடும்பங்களில் உள்ளவர்களை அடிமைப்படுத்துகிற நிலை. இப்போ இதுக்கான சட்டம் இருக்கா? இந்த அடிமைகள் குறித்த சட்டங்கள் இருக்கா? இருக்கு. லேவியர் சட்டம் இருக்கிறது. இப்போ லேவியர் இருபத்தைந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பது முதல் நாற்பத்தி மூன்று அதை எடுங்கள். லேவியர் புத்தகம் இருபத்தைந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பது முதல் நாற்பத்தி மூன்று. அந்த லேவியர் புத்தகம் இருபத்தைந்தாம் அதிகாரம் மிக முக்கியமான அதிகாரம். அதாவது இந்த அதிகாரம் எதை பற்றி கூறுகிறது என்றால் யூபிலி ஆண்டு. இந்த யூபிலி ஆண்டில் என்ன செய்ய வேண்டும் என்று பல்வேறு நிலைகளில் அது பேசுகிறது.
இந்த முப்பத்தொன்பது முதல் நாற்பத்தி மூன்று வரை எபிரேய அடிமைகளுக்கு என்ன நிலை நிலைப்பாடு என்பதை பற்றி பேசுகிறது. வாசியுங்கள்.
உன் சகோதரன் ஒருவன் வறுமைப்பட்டு உமக்கு விற்கப்பட்டிருந்தால் அவனை அடிமை போல் நடத்த வேண்டாம்.
ஆ, இது தெளிவு. அதாவது விற்கப்படுதல் வாங்குதல் எல்லாம் உண்டு. வேலைக்கு வந்து ஒருத்தனை வந்து விற்கிறீர்கள், கடனுக்காக விற்கிறீர்கள், வாங்குகிறீர்கள். ஆனால் இந்த விற்கிறவர்களோ வாங்குகிறவர்களோ அடிமைகளாக விற்கக்கூடாது, வாங்கக்கூடாது. எப்படி இவர்களை நடத்த வேண்டும்? தொடர்ந்து வாசியுங்கள்.
அவன் கூலியாள் போலும் விருந்தினர் போலும் உம்மோடு தங்கி யூபிலி ஆண்டு வரை உமக்கு பணி செய்யட்டும்.
யூபிலி ஆண்டு வரை அப்படின்னா ஐம்பது ஆண்டுகள். அவன்கிட்ட வந்து ஐம்பது ஆண்டுகள் பணி பணியாற்றலாம். அவனை நீ விலைக்கு வாங்கியிருந்தால் அல்ல அவனுடைய பெற்றோருக்கு கடன் கொடுத்து அவனை வந்து நீ வாங்கியிருந்தால் ஐம்பது ஆண்டுனா யூ யூபிலி ஆண்டு வரை அப்படின்னா நாற்பத்தொம்போது ஆண்டுகள் வந்து நீ அவன் வந்து உனக்கு ஊழியம் செய்யலாம். ஆனால் அவனுடைய ஊழியம் எப்படி இருக்க வேண்டும்? அவன் அடிமையாக வேலை செய்யக்கூடாது. உன்னுடைய கூலி ஆளாக இருக்கலாம், அதே சமயத்தில் விருந்தினராகவும் இருக்கலாம்.
உன்னோ விருந்தினர்
ஆனால் யூபிலி ஆண்டு வருகின்ற போது நீ அவனை என்ன பண்ணணும்? விடுதலை செய்ய வேண்டும். அது மட்டுமல்ல, யூபிலி ஆண்டு மட்டுமல்ல, ஒவ்வொரு ஏழு ஆண்டும் சாபத்து ஆண்டு என்று அழைக்கப்படுகிறது. அந்த சாபத்தாண்டு வருவதற்கு முன்னாலேயே ஆறாம் ஆண்டு இறுதியிலே நீ வந்து அவனை விடுவிக்க வேண்டும். இந்த விடுவிக்க வேண்டும் என்கின்ற போது அவனால் பணத்தை திரும்பி கொடுக்க முடியாது என்கிற கட்டத்தில் அவனுடைய உறவினர் இந்த பணத்தை திருப்பி கொடுக்க வேண்டும். திருப்பி கொடுத்து இவனை மீட்கலாம். அவன் மீண்டும் தன்னுடைய ஊருக்கு போகலாம். அதே மாதிரி தன்னுடைய இனத்தோடு சேர்ந்து கொள்ளலாம், தன்னுடைய குடும்பத்தோடு சேர்ந்து கொள்ளலாம். யூபிலி ஆண்டு அல்லது சாபத்து ஆண்டு என்பது மீண்டும் குடும்பங்கள் தங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் தங்கள் குடும்பத்தோடு இணைவதற்கான வாய்ப்பு. இவர்கள் காலகாலமாக அடிமைகளாக இருக்கக்கூடாது என்பதற்காக கொண்டு வரப்பட்ட சட்டம் யூபிலி ஆண்டு சட்டமும் அதே போல சாபத்தாண்டு சட்டமும்.
சாபத்.
அப்படி உன் உறவினரால் கூட மீண்டும் பணம் கொடுத்து அல்லது கொடுக்க வேண்டிய பொருள் கொடுத்து இவனை மீட்க முடியாவிட்டால் நீ வந்து ஒரு எபிரேயனை அடிமையாக நீ விலைக்கு வாங்கியிருந்தால் ஆறு ஆண்டு முடிந்த உடனே அவனை வீட்டுக்கு திருப்ப அனுப்பணும். அவன் மீண்டும் பணத்தை கொடுக்காமலே நீ அனுப்பி ஆகணும். யூபிலி ஆண்டில் இது கட்டாயம்.
யாரும் யாருக்கும் அடிமையாக இருக்கக்கூடாது. ஏன்னா நீங்கள் ஒரு காலத்தில் எங்கே அடிமைகளாக இருந்தீர்கள்? எகிப்து நாட்டில் அடிமைகளாக இருந்தீர்கள். உங்கள் வீட்டில் ஒவ்வொரு அடிமையும் நீங்கள் வைத்திருக்கின்ற போது எதை நினைவு கொள்ள வேண்டும்?
எகிப்து நாட்டு
எகிப்தில் நீங்கள் ஒரு காலத்தில் அடிமைகளாக இருந்தீர்கள் என்பதை நினைத்து கொள்ளுங்கள். எனவே தன் இனத்திற்கும் அதே மாதிரி மூதாதையர் நிலத்திற்கும் அவன் திரும்பிச் செல்லுமாறு நீ விடுவிக்க வேண்டும். அது மட்டுமல்ல, உன் சகோதரனை கொடுமையாக நடத்தக்கூடாது. அவனை கூலியாளாக நீ வைத்திருந்தால் கூட, விருந்தினராக வைத்திருந்தால் கூட அவனை கொடுமையாக நடத்தக்கூடாது. இதுதான் எபிரேய அடிமைகளை குறித்த மிக தெளிவான சட்டம். லேவியர் புத்தகம் இருபத்தைந்தாம் அதிகாரம் முப்பத்தொம்போதுலேருந்து நாற்பத்தி மூணு. இப்போ இந்த அடிமைக்காக அழைக்க வந்திருக்கிற இந்த பிள்ளைகள் ரெண்டு பேரையும் இந்த நிலையில் வைத்தான் பார்க்கணும். கடன் கொடுத்தவன் இப்பொழுது இந்த பிள்ளைகளையெல்லாம் அடிமையாக அழைத்து போகிறான். அப்போ இவன் இந்த பிள்ளைகளை எப்படி நடத்தணும்? இந்த லேவியர் சட்டம் இருபத்தைந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதுலேருந்து நாற்பத்தி மூன்று வரை என்ன விளக்கங்களை சொல்லுகிறதோ அதே விளக்கத்தின்படி இவர்களை நடத்த வேண்டும். இந்த ஒரு கூக்குரலோடு தான் இந்த பெண் வந்து எலிசாவிடத்தில் வருகிறார். இந்த எலிசா அல்லது எலிசையு என்ன சொல்ல சொல்ல போகிறார்? தன்னு தன்னிடத்தில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை, என்னுடைய பிள்ளைகளெல்லாம் இப்போ அடிமைகளாக இழுத்து செல்வதற்கு ஒரு கடன்காரன் வந்திருக்கிறான். அடிமைகளாக அந்த பிள்ளைகளை வந்து நடத்தக்கூடாது. சட்டப்பிரகாரம் அவன் எப்படி நடத்தணும்? விருந்தினராக அல்லது கூலியாளாக நடத்தணும். ஆனால் என் பிள்ளைகளை வந்து பறித்து செல்வதே எனக்கு வந்து உடன்பாடு இல்லை, நான் அவரிடத்திலே பணம் பெற்றிருந்தாலும். இதில் இன்னொன்றையும் நாம் சிந்திக்க வேண்டும். இந்த எலிசாவை மக்கள் எப்படி நம்புகிறார்கள் என்று பாருங்கள். இது சமூக பிரச்சனை. சமூக பிரச்சனை என்றால் இந்த பிரச்சனை யாருக்கு போகணும்? அரசனுக்கு போகணும்.
அரசனிடம் போக வேண்டும்.
எலிசாவோ இறைவாக்கினர். ஆனால் மக்கள் வந்து யாரிடத்தில் வருகிறார்கள்?
இறைவாக்கினரிடம் இருக்கிறார்.
அரசனை விட யாரை நம்புகிறார்கள்?
இறைவாக்கினரை.
இறைவாக்கினரான எலிசாவை அதிகம் நம்புகிறார்கள். இது உண்மையிலேயே இறைவாக்கினர் குழுமத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் இது ஒரு குடும்பம் தானே, அது ஒரு பொது பிரச்சனை தானே.
உண்மைதான்,
இந்த பிரச்சனையை அரசனிடத்தில் எடுத்து செல்லலாம். ஆனால் அரசனையும் கூட நம்பாமல் மக்கள் யாரை நம்பி வருகிறார்கள்?
இறைவாக்கினரை.
எலிசா இறைவாக்கினரை நம்பி வருகிறார். அப்படின்னா அந்த எலிசா இறைவாக்கினர் எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் செல்வாக்கோடு இருந்திருக்கிறார் என்பதைத்தான் இது சுட்டி காட்டுகிறது.
இந்த நிகழ்ச்சியினுடைய தொடர்ச்சியை நாம் அடுத்த நிகழ்வில் பார்ப்போம்.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
எந்த உணவுப் பொருட்களும் இல்லை, கலயத்தில் எண்ணெய் மட்டும் இருக்கிறது, காய்கறிகள் எதுவுமே இல்லை. அப்படின்னா இந்த பெண் வந்து எந்த ஒரு அவல நிலைக்கு போயிருக்கிறார் என்பதை சுட்டி காட்டுகிறது. அப்போ இந்த கடன்காரன் இவளை நெருக்குகின்ற போது இவளுக்கு வந்து யாருக்கிட்ட போகணுங்கிற ஒரு சூழலே இல்லை. நேரடியாக இறைவாக்கினருடைய கால் வந்து விழுகிறாள். அப்படிங்கிற போது இவர் என்ன பண்ணுறாரு, உனக்கு அருகில் இருக்கிற வீட்டில் இருக்கிற அத்தனை பேரிடமிருந்தும் வெற்று பாத்திரங்களை வாங்கி கொண்டு வா என்கிற ஒரு வேண்டுகோளை செய்கிறார். அதாவது